மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு. ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏராளமான மல்லி மொட்டுகளோடு நம்ம மல்லி செடிகள் சூப்பராக வந்துட்டு இருக்கு. மல்லிப்பூ சிறுத்து போக இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு காரணம் இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ரோ வந்துட்டு மல்லிப்பூ வந்து அதிக மொட்டுகள் இருந்தா பூக்கள் சிறுத்து போயிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் அரைஸ் பண்ணியிருந்தாரு. நான் வந்து என்னுடைய மல்லி செடியில பூக்களை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். குண்டு குண்டா குண்டு மல்லியை தான் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். மல்லிப்பூக்கள் சிறுத்து போக ஒரு ரெண்டே ரெண்டு காரணம் தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக தண்ணி கொடுத்துறது, ஓவர் வாட்டரிங்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அண்டர் வாட்டரிங், அதாவது தண்ணி வந்து செடிக்கு போதுமான அளவுக்கு இல்லாமல் கம்மியாக கொடுக்கறது. அந்த மாதிரி இல்லாமல் அந்த மேல் மண் ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி மேல் மண் முழுக்க நனையிற மாதிரி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி கொடுத்துட்டு வந்தோம்னாவே பூக்கள் சிறுத்து போகாது. இந்த அஞ்சு மொட்டுகளை பாக்குறீங்க, அதுல அந்த நுனி மொட்டு நல்லா முதிர்ந்திருக்கு. அது இல்லாம குட்டியா ஒரு மொட்டு புதுசா வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மொட்டாதான் முதிர்ச்சி அடைஞ்சு பூக்கள் வரும். அந்த மொட்டு நல்லா வளர்ச்சியுற்று நல்லா குண்டா வளர்ந்து பந்து மாதிரி பூத்த பிறகுதான் அடுத்த மொட்டு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். ஸோ எத்தனை மொட்டுக்கள் இருந்தாலும் அட் அ டைம்ல எல்லா மொட்டும் முதிர்ச்சி அடையாது. இப்போ பதினோரு மொட்டுல ஒரு மூணு மொட்டு வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ கிளையில எத்தனை மொட்டுக்கள் இருக்கோ அதுல கால்வாசி மொட்டு தான் வந்து முதிர்ச்சி அடையும். அதுக்கு பிறகுதான் அடுத்தடுத்த மொட்டுக்கள் முதிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அப்ப அதிகப்படியான மொட்டுக்கள் இருந்தா பூக்கள் சிறுத்து போகும் அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்ணோட ஈரப்பதத்தை நம்ம செக் பண்ணிட்டு செறிவான பயிரூக்கிகள் வந்துட்டு ஒரு மூணு நாளைக்கு ஒருக்க கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஏராளமான பயிரூக்கிகள் நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் அப்படின்னு நம்ம Kallikkaatu Kuyil சேனல் பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஐ பட்டன்ல நான் அந்த லிங்கை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி மண்ணை செறிவான மண்ணா வச்சுக்கிறது மூலமாகவும் சரியான அளவுல தண்ணி கொடுக்கறது மூலமாகவும் பூக்கள் சிறுத்து போகாம பார்த்துக்கலாம். இப்போ இங்க பாருங்க, ரெண்டு பூ முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. அடுத்த ரெண்டு பூ வந்து அடுத்து முதிர்ச்சி அடைய ரெடியா இருக்கு. ஸோ ஒரு கிளையில எத்தனை மொட்டுக்கள் இருந்தாலும் பூக்கள் வந்து சிறுத்து போக வாய்ப்பு கிடையாது. தண்ணியை சரியான டைம்ல கொடுத்துட்டு செறிவான சத்துக்களை மண்ணுக்கு கொடுங்க. உங்க வீட்டு மல்லிச்செடியும் பந்து பந்தா நிறைய மொட்டுக்களை வச்சு நல்லா குண்டு குண்டுன்னு பூக்கும்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
பிடிச்சிருக்குன்னா